ஒரு குருகுலத்தில் குரு அவருடைய மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. தீயவர்கள் சேர்க்கையால நல்லவனும் தீயவனாவான், நல்லவர்கள் சேர்க்கையால தீயவனும் நல்லவனாவான். அதனால நம்ம எப்போதும் நல்லவர்கள் கூட்டத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாணவன் மட்டும் எழுந்துச்சு, தீயவர்கள் கூட்டத்தில் ஒரு நல்லவன் சேர்ந்து அவர்கள் எல்லோரையும் நல்வழிப்படுத்தலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறான். இதற்கு பதில் சொல்ல எண்ணிய குரு ஒரு குடத்தை எடுத்துட்டு வர சொல்றாரு. இந்த பாத்திரத்துல தண்ணி முகந்து 100 முறை ஊத்துனா அந்த குடம் நிரம்பும். அந்த அளவுக்கு அளவு பிடிக்கிற ஒரு குடம். நான் இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு அந்த பாத்திரத்துல 99 முறை பாலை மோண்டு ஊத்துறாரு. 100வது முறை மட்டும் பாலுக்கு பதிலாக தண்ணியை ஊத்துறாரு. குடத்துல உள்ள பாலின் நிலை என்ன அப்படின்னு கேட்குறாரு குரு. அந்த பால் பாலாகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊத்துன தண்ணி வந்து பாலா மாறி இருக்கு அப்படின்னு விளக்கம் தரான் ஒரு மாணவன். சரி, இதையே மாத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடத்துல 99 முறை தண்ணீர் ஊத்துறாங்க, ஒரு முறை பால் ஊத்துறாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஒரு மாணவன் இருந்துச்சு, பால் அந்த தண்ணீரில் முழுமையாக கலந்தபடியால் தண்ணில இழந்து அதுவும் தண்ணீராக மாறும் அப்படின்னு சொல்றான். சேர்க்கையின் வலிமை இது போலதான் அப்படின்னு பாடத்தை நிறைவு செய்கிறாரு குரு.